Hi hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். அண்ட் இன்னைக்கு என்னோட டெய்லி லைஃப் ரொட்டீன் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். I hope இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ எடுக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 18 ஆகஸ்ட். அந்த அன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான டே. ஏன்னா வந்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் வந்து அந்த அன்னைக்கு வந்திருந்தாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா தம்பி பிறந்து ஒரு 10 நாள் இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த அன்னைக்கு தான் வந்திருந்தாங்க. ஸோ அந்த அன்னைக்கு காலையில் தம்பி வந்து 6 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டான். அவனை ஃபீட் பண்ணி தூங்க வச்சுட்டு நான் வாஷ்ரூம்லாம் போயிட்டு வரக்குள்ளேயும் அகைன் வந்து பார்த்தா விளையாடிட்டு இருந்தான். அப்புறம் நானும் அவ கூட கொஞ்ச நேரம் வந்து கொஞ்சிக்கிட்டு இருந்தேன். கொஞ்சிக்கிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் போய் பார்த்தா அவங்க அப்பா வந்துட்டாங்க. ஒரே ஜாலி எனக்கு. ஏன்னா வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன் இல்லையா, எப்படா வருவாங்கன்னு நானும் வந்து நினச்சிட்டே இருந்தேன். அந்த அன்னைக்கு தான் வந்து வந்திருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி பார்த்தோன்னே. என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க கூட இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்ல. அதாவது சொல்கிறேன், குழந்தைங்களையும் பார்த்துப்பாங்க, வீட்டு வேலையும் பார்த்துப்பாங்க. ஸோ அதனால எனக்கு வந்து நல்லா ரெஸ்ட் கிடைக்கும். நான் ஆல்ரெடி வந்து போன பிளாக்ல சொல்லியிருந்தேன் இல்லையா, வீட்டில் வந்துட்டு எல்லாருமே ஒர்க் போயிடுவாங்க. ஸோ நான் மட்டும் தான் 2 பேரையும் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு 1 வீக் வந்து ரொம்ப ரொம்ப ஜாலி. ஏன்னா 1 வீக் வந்து இங்கே தான் வந்து இருக்க போகிறாங்க. போன வாரம் தான் பார்த்தீங்கன்னா மாமியார் வீட்டிலேருந்து வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறதா இருந்தாங்க. ஸோ அது வந்துட்டு சடனாக வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா லீவ் அப்ளை பண்ணிட்டாங்க அதுக்காக 1 வீக். ஸோ அதை கேன்சல் பண்ண முடியல. ஸோ அதனால 1 வீக் வந்து இங்கே தான் வந்து இருக்க போகிறாங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா தம்பி வந்து கொஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்க போகும்போது 10 நாள் குழந்தையா இருந்தான், இப்போ வரும்போது 2 மாதம் குழந்தையா இருக்கா. ஸோ நிறைய வந்து சேஞ்சஸ் இருக்கு. நல்லா வளர்ந்துட்டான் தம்பி. பாப்பா வந்து தூங்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு அவளையுமே வந்து எழுப்பி கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. பாப்பாவும் தம்பி அகைன் வந்து தூங்கிட்டாங்க. தூங்கினதுக்கு அப்புறமா நாங்களும் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அந்த அன்னைக்கு வந்து கடையில தான் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ காலையில் என்னால் வந்து குக் பண்ண முடியல, டைரெக்டாக லஞ்சு குக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு வந்து thalakari தான் வந்து அப்பா எடுத்து கொடுத்துருந்தாரு. thalakari கிரேவி மாதிரி பண்ணிட்டு கூட வந்து சிக்கன் 65 வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து எல்லாம் வாஷ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஹஸ்பண்ட் தான் வந்து குக் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி பாவம் வந்து டயர்டாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நானே குக் பண்ணுறேன், நீங்கள் ஹெல்ப் மட்டும் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு தான் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் வந்து அப்படியே பேசிட்டே வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து நறுக்கிட்டு இருந்தேன். அந்த அன்னைக்கு பண்ண thalakari recipe பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. அதனால தான் வந்து வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு காஞ்சதும் அது கூடவே வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டுக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், ஏன்டா என்னோட த்ரோட் வந்து இப்படி பேசுகிறேனேன்னு சொல்லி நினைக்காதீங்க. எங்களோட ஆனிவர்சரி இடையில வந்துச்சு. ஸோ அதுக்காக மருதமலை போயிருந்தோம். அங்கே வந்துட்டு தண்ணி வந்து சேரலை, அங்கே இருக்க தண்ணி தான் குடிச்சிருந்தேன். ஸோ அதனால் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. அதனால தான் வாய்ஸ் இப்படி இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிச்சன் என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. கிச்சன் organization வீடியோ பார்த்துருந்துருப்பீங்க அம்மா வீட்டில். அதுக்கப்புறமா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அம்மா தான் வந்து கிச்சன் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து காலையில் 6 மணிக்கு ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்க. போகிற அவசரத்தில் அவங்களுக்கு வந்து கைக்கு எட்டுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படி இப்படின்னு வந்துட்டு கிச்சன் மாறி வந்து வச்சுருக்காங்க எல்லாமே. அதே மாதிரி அந்த கேஸ்க்கு பின்னாடி இருக்க ஷீட்டுமே பார்த்தீங்கன்னா டேர் ஆயிடுச்சு. அவங்க தோசைக்கல்ல வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வச்சு அது லைட்டாக அந்த தோசைக்கல் அதில் பட்டு பட்டு டேர் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் கிச்சன் இவ்வளோ மெஸ்ஸியாக இருக்குது. ஸோ என்னடா இப்படி வச்சுருக்கோமேன்னு சொல்லி நினைக்காதீங்க. 2 பட்டை, 2 கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு பொரிஞ்சோன்னே ஒரு 150 கிராம் அளவு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் போட்டு வதக்குனிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இப்போ வந்து சமைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்சவங்க யாராவது நம்ம கூட பேசிகிட்டே இருந்தாங்கன்னா நம்ம எவ்வளோ நேரம் நின்று சமைச்சாலும் நமக்கு அந்த டயர்டே தெரியாது. எங்கடா நடந்து போகிறேன்னு இப்போ சொல்லி பார்க்காதீங்க. இங்கே ஹவுஸ் ஓனர் வந்து கருவேப்பிலை மரம் வச்சுருக்காங்க. எடுத்தால் திட்டுவாங்க, என்னடா கருவேப்பிலை உருகுனா கூட திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. அவங்க அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் திட்டுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு அவங்க இருக்காங்களா என்னன்னு மேலே பார்த்துக்கிட்டே அப்படியே வந்து ஆட்டையை போட்டுக்கிட்டு இருந்தேன் நான். வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். வதங்கினோடனே நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு கூட வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து வீடியோவில் ஸ்கிப் ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு தலை ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு 2 வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து கரெக்டாக இருக்கும். இது கூட தேவையான அளவு கல்லுப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா தூள் பார்த்தீங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் மஞ்சள் தூள் வந்து போட மறந்துட்டேன். அதுக்கப்புறமா தான் ஹஸ்பண்ட் வந்து என்ன மஞ்சள் தூள் போடலையா அப்படின்னு சொல்லி கேட்டு ஞாபகப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா தான் ஆட் பண்ணேன். இது மூணுத்தையும் போட்டுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாடை எல்லாமே வந்து போயிடணும்.
போனதுக்கு அப்புறமா தான் நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க தலை வந்து ஆட் பண்ணணும். தலையை நீங்கள் வாங்கி வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா 2-3 வாட்டி வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் குட்டி குட்டி முடியெல்லாம் இருக்கும். அதுவும் இல்லாமல் தலை வந்துட்டு கொஞ்சம் ஸ்மெல்லு வரும். ஸோ அதனால் ஒரு வாட்டி வந்து சுடுதண்ணியில் மஞ்சள் தூள் போட்டு கூட வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா இதை வந்துட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கோங்க, அந்த மசாலாலாம் ஒட்டுற மாதிரி. இதை இன்றைக்கி நம்ம வந்து ப்ரெஷர் குக் பண்ணிவிட்டு அகெயின் வந்துட்டு வடச்சட்டியில் வந்துட்டு கொதிக்க விட போகிறோம். ஸோ அதனால் இதை நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டுட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி மட்டும் ஆட் பண்ணால் போதும். ஏன்னா திருப்பி நம்ம வந்து கொதிக்க விடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிரேவி மாதிரி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸோ நிறைய நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் அது முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு விசில் போட்டு ஒரு 4-5 விசில் மீடியம் ஃப்ளேமில் வந்து குக் பண்ணிக்கோங்க. இதை விசில் போட்டு விட்டுட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாவும் தம்பி வந்து முழிச்சிட்டான். ஸோ அதனால் ஃபீட் பண்ணிவிட்டு ஹஸ்பண்டை வந்து கொடுத்துட்டேன். அவங்க தான் வந்து தம்பியை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே பாப்பா வந்து விளையாடிக்கிட்டு இருந்தா. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்பா தூங்குறதே வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டா. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா இருந்தாருன்னா எங்கேயாவது வண்டியில் கூப்பிட்டு போயிட்டே இருப்பாரா, அதனால அவளுக்கு வந்துட்டு டெய்லி தூக்கமே போயிடுச்சு. முதல்லலாம் டெய்லி வந்து 2 நேரம் தூங்குவா. காலையிலேயும் தூங்குவா, ஈவினிங்கும் தூங்குவா. இப்போல்லாம் ஒரு நேரம் தான் வந்து தூங்குறா. அதுவும் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் தான் தூங்குறா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படியே பாப்பா விளையாடுறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இந்த மசாலா ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இந்த மசாலா தான் வந்து நம்ம குழம்புக்கு ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட 2 துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய். அது வந்து வீடியோவில் ஸ்கிப் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். விசில்லாம் போனதுக்கு ப்ரெஷர்லாம் போனதுக்கு அப்புறமா வடைச்சட்டிக்கு மாற்றிக்கோங்க குழம்ப. குழம்பு மாற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க பவுடரை ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விட்டுக்கலாம். சைடில் அது ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருந்துச்சு. அண்ட் நீங்கள் மூளை வந்து இருந்துச்சு. சரி மூளையை குழம்புல ஆட் பண்ணலான்னு யோசிச்சேன். சரி அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் வந்து வதக்கி கொடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வதக்க தான் செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்டு மூளையை வந்துட்டு சுடு தண்ணியில் போட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு அது கூட போட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் கொதிச்சா போதும். நல்லா திருப்பி விட்டுக்கோங்க உடையாத மாதிரி. அதுக்குள்ளேயும் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா குழம்பெல்லாம் கொதிச்சிருச்சு. ஹஸ்பண்ட் வந்து உப்பு காரம் செக் பண்ணிட்டு இருந்தாங்க. குழம்பு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியாக வந்து கருவேப்பிலை தூவி குழம்பையும் வந்து ஆஃப் பண்ணிட்டேன்.
உங்களுக்கு இன்னுமே வந்து கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட வந்து ட்ரையாக வந்து பண்ணிக்கலாம். சைடில் பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இந்த சிக்கன் 65க்கு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு எக்கு ஃபுல்லாகவே வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, இது எல்லாத்தையும் நல்லா வந்துட்டு கலந்து விட்டுட்டு சிக்கனோட மேரினேட் பண்ணி ஒரு 1 to 2 hours வந்து நல்லா ரெஸ்ட் விட்டு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாஃப்டாக இருக்கும், ஜூஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மூளையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய மசாலாலாம் யூஸ் பண்ணல, சும்மா சிம்பிளாக வந்துட்டு வீட்டில் இருக்க மசாலாவே வச்சு வதக்கி எடுத்துட்டேன். அண்ட் அதே மாதிரி இந்த மூளை வெந்துச்சு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி பீஸ் போட்டுட்டு அதில் வந்து பிளாக் கலர் மாதிரி இருக்கும், அதெல்லாம் வந்து எடுத்து க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டு நல்லா இதை போட்டு வதக்கி எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அன்றைக்கி மத்தியானம் வந்துட்டு ஹஸ்பண்டும் அப்பாவும் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டாங்க. ஏன்னா நான் சாப்பிட உட்காரும்போது தம்பி கரெக்டாக வந்துட்டு முழிச்சிட்டான். எப்பயுமே வந்து அம்மா சாப்பிடும் போது தான் குழந்தைங்க வந்து கரெக்டாக அழுவாங்க, இல்லைன்னா வந்துட்டு மோஷன் போவாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு சாப்பிட உட்காந்தப்ப தம்பி வந்து அழுதுட்டான். ஸோ அதனால ஃபீட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்பாவும் ஹஸ்பண்டும் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து நான் சமைக்கும் போதே ஹஸ்பண்ட் வந்து ஊட்டி விட்டுட்டாங்க. ஊட்டி விட்டுட்டு அப்படியே அவளையும் தூங்க வச்சுட்டாங்க. தம்பிக்கும் நான் ஃபீட் பண்ணி தூங்க வச்சுட்டேன். சரி, நானும் நல்லா வந்து தூங்கி எந்திரிச்சு ஈவினிங் எல்லாருமே ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு பக்கத்துல காஃபி ஷாப் போகலான்னு சொல்லி போயிருந்தோம். அப்பா 2 மாசம் வீட்டுக்குள்ளேயே இருந்து இருந்து வெளியில போனப்போ அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா ரிலாக்ஸா இருந்துச்சுங்க. அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. ஏன்னா போன வீடியோலயே நான் சொல்லியிருந்திருப்பேன் இல்லையா, அவ்வளோ டிப்ரெஷனா இருக்குன்னு சொல்லிட்டு. டிப்ரெஷன்லாம் இல்லாம அந்த ஃப்ரெஷ் ஏரை வந்துட்டு ஃபீல் பண்றதுக்கு அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. என்னோட ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஹாப்பியா இருந்துன்னு சொல்லி. அந்த அன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அண்ட் எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப ரொம்ப டே சூப்பரா போச்சு. பாப்பாவுக்கு வந்து பிரெட் ஆம்லேட் பிடிக்கும். ஸோ அதனால அதை வந்து வாங்கி கொடுத்துருந்தோம். மேடம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பிஸ்கெட்டு, சாக்லேட், கேக்கெல்லாம் இதெல்லாம் வந்து கலர்ஃபுல்லாக வச்சிருந்தாங்க இல்லையா அந்த கண்ணாடியில, அது வேணும் இது வேணும்னு சொல்லி கை நீட்டி கேட்டுட்டு இருந்தாங்க. பாப்பா வந்து இதெல்லாம் சாப்பிட்டானா வந்துட்டு சாப்பாடு சாப்பிட மாட்டா ஒழுங்கா. அதனால நாங்கள் பிஸ்கெட்டு, கேக்கு, சாக்லேட் இதெல்லாம் வந்துட்டு சுத்தமாவே வாங்கி கொடுக்க மாட்டோம் நானும் அவங்க அப்பாவும். இங்க வந்து எங்க அம்மாவும் அப்பாவும் வாங்கி கொடுத்து பழக்கி விட்டுட்டாங்க. ஸோ அதனால எங்க போனாலும் அது வேணும் இது வேணும்னு சொல்லி கை நீட்டி கேட்க ஆரம்பிச்சிட்டா. உங்க வீட்டு குட்டி பசங்க இதெல்லாம் சாப்பிட்டா சாப்பாடு சாப்பிடுவாங்களா, இல்ல நீங்களும் என்ன மாதிரி அதெல்லாம் வந்து கொடுக்க மாட்டீங்களா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எங்களுக்கு டே அன்னைக்கு இப்படிதாங்க போச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணியிருந்திருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் ஒரே ஒரு சஜஷனுங்க, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வருங்க. அண்ட் நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோல பாக்குறேன். ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. Bye bye.